உங்க பேர் என்ன? பேர் சொல்லி பார்த்தா உங்க பேர் இங்க இல்லை, நீங்க மோட்சத்துல போக முடியாது, நீங்க நரகத்துக்குள்ள தான் போகணும். அக்னி கடல் பார்க்குற அக்னி கடல் தூரத்துல. இல்லைங்க, நான் தெய்வ நம்பிக்கை உள்ளவங்க, நான் நாத்திகம் கிடையாது, தெய்வ பக்தி உள்ளவன். தெய்வ பக்தி உள்ளவங்கெல்லாம் மோட்சத்துல போக முடியாதுங்கன்னு சொல்லிட்டான். இல்லைங்க, நான் வந்து பாவெல்லாம் ஒண்ணு செய்ததில்லை, குடிக்கலாம் இல்லை, பீடி சிகரெட் கூட பிடிக்க மாட்டேங்க, இல்லை மதுபானம் குடிக்கல, பீடி சிகரெட் குடிக்கலன்னெல்லாம் பரலோகத்துக்கு போக முடியாதுன்னு. இல்லைங்க, நான் வேலையிலெல்லாம் ரொம்ப உண்மையா இருந்தேங்க, யார்கிட்டயும் லஞ்சம் வாங்கல, உண்மையா இருந்தேன். அது இப்படி இருந்தா மட்டும் பரலோகத்துல போயிட முடியாது. இப்படி சொல்றதுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்த உடனே கேட்டார், அப்ப யார் தான் மோட்சத்துக்குள்ள போறது? அவர் சொன்னார், ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட்டவர்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை விசுவாசிக்கிறவங்களுடைய பெயர் தான் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படும். நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கேன்னு இயேசு சொல்லி இருக்கிறார். இயேசுவை ஏற்றுக்கொண்டவங்க தான் போக முடியும். உடனே அந்த பிராமண சகோதரர் மோட்சத்துல வாசல்ல நின்று அப்படியே திகைக்கிறார். நரகத்தின் அக்னி காத்திருக்கிறாரு. அவர் அப்படியே கதறிக்கொண்டு சொல்லுங்க, அப்படியானால் நான் இன்றைக்கு நரகத்திற்கு போவதற்கு காரணம் என் பக்கத்துல ஒரு கிறிஸ்தவன் பல வருஷமா என்னுடைய நண்பனாயிருந்தான், என் கூட வேலை பார்த்தான், என் கூட உட்கார்ந்து சாப்பிட்டான், எங்க வீட்டுக்கு விருந்துக்கு வந்திருக்கிறான். அவன் இந்த இயேசுவை பற்றி எனக்கு சொல்லவில்லையே, எல்லாத்தையும் குறித்து என்கிட்ட பேசினான், இயேசுவை பற்றி எனக்கு பேசவில்லை. அப்படியானால் இன்றைக்கு நான் நரகத்திற்கு போவதற்கு காரணம் அந்த கிறிஸ்தவன் தான் அப்படின்னு சத்தமிட்டான். டக்குன்னு அவர் விழித்துக் கொண்டார். ஆண்டவர் பேசினார், மகனே, உன் பக்கத்துல ஒரு ஆத்தமா இத்தனை வருஷமா கொடுத்திருக்கிறேனே, நீ எல்லாத்தையும் குறித்து பேசினேன், என்னை பற்றி பேசினியா? உள்ளம் உடைந்து அழுதாராம். ஆண்டவரே, என்னை மன்னியும், நான் பாவம் செய்து கொண்டிருக்கிறேன், இன்றைக்கே நான் போய் என் நண்பருக்கு இயேசுவை அறிவிப்பேன். அன்றைக்கே சாயங்காலத்துல சொன்னாரா, நம்ம ஒரு டீ குடிக்க போகலாம் ஒரு ஹோட்டலுக்கு, ஈவினிங்ல டிஃபன் சாப்பிட கூட்டி போய் உட்கார வச்சு தன்னுடைய அனுபவத்தை சொன்னார். இயேசு கிறிஸ்துவினால் உண்டாகிற ரட்சிப்பு, பாவ மன்னிப்பை சொன்னார். ஆண்டவர் ஒரு நாள் மோட்சத்தின் வாசல்ல சில இந்துக்கள் கதறும் போது சொல்லுவாங்க, என் பக்கத்து வீட்டுல ஒரு கிறிஸ்தவன் இருந்தானே, எனக்கு சொல்லியிருந்தா நான் இயேசு வைத்துக் கொண்டிருப்பேனே.